வணக்கம் மக்களே, இந்த வேலை கிடச்சுன்னா உங்களுக்கு லைஃப் செட்டில்மெண்ட் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து சனி ஞாயிறு வந்து லீவு. சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 36 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த வந்து நிரந்தர அரசு வேலை. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்குள்ளேயே நம்ம ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ரைட்டாக ரீட் பண்ணி பாருங்கள். ஜாப் கேட்டகரி என்ன, ஜாப் டைப் என்ன, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அப்போ என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படியே நீங்கள் கீழே போனீங்கன்னா இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் எவ்வளோ. அப்படி நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது கூட அப்ளிகேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது பார்த்தீங்களா, இது உங்களுக்கு என்ன இது தேவை, நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் நான் மேலே இருக்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு அடுத்த செகண்டில் வந்து டவுன்லோட் ஆயிரும். நீங்கள் இந்த இதை கிளிக் பண்ணியாச்சுன்னா அந்த பிடிஎஃப் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத இங்கே இதை ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். உங்க என்னென்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது அதே மாதிரி நீங்கள் இது எப்படி நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க தெளிவாக. சைட்டை போய் நீங்கள் விசிட் பண்ணிட்டு அங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை பாருங்கள். ஒருவேளை இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நம்ம அட்மிட்டை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயே டெலிகிராமில் மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். பண்ணிக்காங்க. வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்காங்க.